ஒப்பந்த துப்புரவு பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நிர்ணயித்த 791 ரூபாய்க்கு பதிலாக ஒப்பந்தக்காரர்கள் 400 ரூபாய் மட்டும் வழங்கப்படுவதாக கரூர் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர் குற்றச்சாட்டு. கரூர் மாநகராட்சி அலுவலகத்தில் இன்று மாமன்ற கூட்டம் மேயர் கவிதா தலைமையிலும் ஆணையர் சுதா முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சி கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் கரூரில் அண்மையில் திறக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள 84 கடைகளுக்கு வாடகை மிக குறைவாக 12,000-த்திலிருந்து 18,000 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சந்தை மதிப்பில் 30,000 வரை உள்ளது. வாடகை நிர்ணயிப்பதில் முறைகேடு நடைபெற்றுள்ளது என குற்றம் சாட்டினர். இதற்கு பதிலளித்த மேயர் கவிதா கணேசன், புதிய பேருந்து நிலைய கடைகளுக்கு சந்தை மதிப்பு மற்றும் பொதுப்பணித்துறை வழிகாட்டி அடிப்படையிலேயே வாடகை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் எந்தவித முறைகேடும் இல்லை என்று விளக்கம் அளித்தார். தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் தண்டபாணி பேசுகையில், கரூர் மாநகராட்சியில் பணிபுரியும் ஒப்பந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நிர்ணயித்த தினசரி ஊதியமான 791 ரூபாய்க்கு பதிலாக ஒப்பந்ததாரரால் 400 ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. துப்புரவு பணியாளர்கள் காலை 6 மணி முதல் வேலை செய்து வருகின்றனர். மிகவும் சிரமப்படுகின்றனர். எனவே அவர்களுக்கு உரிய சம்பளம் வழங்க வேண்டும். எனவே அரசு நிர்ணயித்த 791 ரூபாயை மாநகராட்சியில் பணிபுரியும் ஒப்பந்த துப்புரவு தொழிலாளருக்கு வழங்க நடவடிக்கை வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அதற்கு மாநகராட்சி மேயர் மற்றும் ஆணையர் எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் அமைதியாக இருந்துவிட்டு பின்னர் கூட்டம் நிறைவு பெற்றது என மேயர் கவிதா தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஒரு சதுரடி கோயம்புத்தூர் ரோட்ல இன்னைக்கு ஆனா ஒரு நிமிஷங்க, கோயம்புத்தூர் ரோட்ல ஒரு சதுரடி ரேட் என்ன விலை? இதே மார்க்கெட்ல இருக்க நீங்க அந்த மாயங்கோட ஒரு சதுரடி என்ன விலை? இதான் மார்க்கெட் வேல்யூ, இதான் கைட்லைன் வேல்யூ.
பஸ் ஸ்டாண்ட்ல உள்ள சதுரடிக்கும் மார்க்கெட்ல உள்ள சதுரடிக்கும் நீங்க மேட்ச் பண்ணி தான் வாடகை ஒப்பந்தம் படி போட்டிருக்கிறீங்களா? அது
இல்லைங்க, இங்க பாருங்க, நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டா கேளுங்க. நீங்க ஒரு பகுதிக்கு வந்து அந்த இடத்துல என்ன மார்க்கெட் வேல்யூ அந்த இது பிடபிள்யூ ரேட் நீங்க கேளுங்க. நீங்க இதுல முறைகேடு சொன்னா நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை, மத்தவங்க சொல்லிடுவாங்க. இப்ப நம்ம இதுல வந்து பிடபிள்யூ ரேட்டு, அதே மாதிரி மார்க்கெட் வேல்யூ, இது ரெண்டுமே கடந்த 2 மாசத்துக்கு இது டெண்டர் வரக்கு முன்னாடியே நம்ம மாமன்றத்துல அனுமதி வாங்கியாச்சு.
அளவுக்கு 400 ரூபா தான் சம்பளம் வருது. அது தேதி 20 ஆகுது. அதை வந்து கமிஷனர் வந்து பரிசீலனை பண்ணணும். தொடர்ந்து அவங்களுடைய சம்பளத்தை அதிகப்படுத்தணும். 400 ரூபாய்ங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலையில் 6 மணிக்கு உள்ளே வந்து மதியம் 2 மணிக்கு போகிறாங்க. அவங்களுடைய வேற எந்த ஒர்க்கும் பார்க்கறதில்ல. அவங்களுக்கு கட்டுப்படியாத சம்பளம் இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பளம் 791 ரூபாய் நம்ம மாநகராட்சியில் தீர்மானம் இது போட்டிருக்கோம். இஎஸ்ஐ, பிஎஃப், இஎஸ்சிக்கான அந்த கார்டு இன்னைக்கு பாதி பாதிக்கு ஒப்படைக்கல. அதனுடைய உடனடியாக இவங்களுக்கு 400 ரூபாய் சம்பளங்கிறத அதிகப்படுத்தணும். அந்த அவலாண்டு காரணம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அதிகப்படுத்தணும்னு இந்த நேரத்தில் நாங்கள் கேட்குறோம். மேடம்.